இருமொழி கொள்கைன்னு எடுத்தாலே பாஜக வந்து கோவம் வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, அவர் ஆக்சுவலாக விஜய்க்கு வந்து தமிழ்நாடை தாண்டி படங்கள்லாம் ஓட வேண்டாம்னு நினைக்கிறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம்
இருமொழி கொள்கை அப்படின்னு இருக்காருன்னா அப்போ நாட்டில் உள்ள எந்த மக்களும் என் படத்தை பார்க்காதீங்க, எனக்கு யாரும் ரசிகர்கள் வேண்டாம், எனக்கு ஆதரவு வேண்டாம் அப்படின்றாங்க. மதம் இல்லாத தமிழகமாக இருந்துச்சுன்னா அடுத்த சமுதாயம் வந்து ஆரோக்கியமான சமுதாயமாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. நீங்கள் விஜய் இதை வரவேற்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அண்ணாமலையோட கொள்கையை அவர் ஆதரிக்கிறார் அப்படிங்கிறத நான் அதை எடுத்துக்கிறேன்.
ஒரு கொதித்து எழுந்துக்கிறாங்க. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க?
பாஜக எதிர்க்கணுங்கிறதுக்கே கவர்னர் எதிர்க்கணும், ஏதோ ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
கவர்னர் நம்ம அரசியலமைப்பு சட்டத்துலேருந்து இன்னைய வரைக்கும் கவர்னர் எல்லா மாநிலங்களும் கவர்னர் இதாக இருக்கும்.
கண்டிப்பாக
தேவையில்லை அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் தேவையில்லை அப்படின்னு நீங்கள் போட்டுகிட்டே இருக்கலாம். நாளைக்கு முதல்வரே வேண்டாம் அப்படிங்கிற கூட ஒரு தீர்மானத்தை எடுத்துகிட்டு வரலாம். ஏன் இந்த கலைஞர் பேரை தவிர நாட்டில் அந்த கட்சியில் உழைச்சவங்க வேறு யாரும் இல்லையா, இல்லை அந்த தேசத்துக்கு உழைச்சவங்க இல்லையா? அவங்கவுங்க பேர் அந்தந்த மாவட்டத்தில் ஒரு தலை சிறந்த விடுதலை போராட்ட வீரர்கள் பேரை சூட்டலாம். அந்த மாதிரி வச்சுருந்தா வரவேற்கத்தக்க விஷயம் தான்.
நல்ல விஷயம் சார். பாஜக சார்பாக நீங்கள் ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்துருக்கலாம் இல்லையா சார்? இந்த மாதிரி அது ஏன்னா இப்போது நீங்கள் சொன்ன கருத்து இன்னும் வேலிடான கருத்து.
நிச்சயமாக நிச்சயமாக கொடுக்கலாங்க. தலைவரோட தலைவரோட அனுமதியோட
அந்த மாவட்டம் மாதிரி அந்த மாவட்டம் சேர்ந்த நபரோட பெயர் வச்சு அந்த நூலகம் வைக்கலாம்.
அந்த மாவட்டத்துக்கான பாடுபட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள்
ஆனால் இப்போது திமுக வந்து நூற்றாண்டை கொண்டாடிட்டு இருக்கு, கலைஞரோட நூற்றாண்டு கொண்டாடுறதா எல்லா இடத்துலையும் அந்த பேர் வைக்கிறாங்களோ?
இல்லை இல்லை கலைஞர் கலை கலைஞர் மட்டும்தான் அந்த நாட்டுக்காக பாராட்டுறோம், ஒவ்வொருத்துக்குமே பாராட்டம் இருக்கு.
உலகெங்கும் இருக்கும் Moovannam சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்டுடியோ வந்திருக்க சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில கலை கலாச்சார பிரிவு துணைத் தலைவர் திரு ராஜேஷ் கண்ணா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்துருப்பீங்க, திரு விஜய் அவர்களோட கட்சியில் அவருடைய நபர்களோட சேர்ந்து ஒரு இருபத்தெட்டு தீர்மானங்கள் சுறுசுறுப்பாக நிறைவேற்றினார். அதில் வந்து ஒரு முக்கியமாக சில விஷயங்கள் வச்சு பார்க்கும்போது ஆல்ரெடி திராவிட கட்சிகளும் சரி பாஜகவும் சரி ஆட்சி காலத்தில் அவர்கள் நிலைப்பாட்டில் இருக்கிறது. அதை கொஞ்சம் தூசி தட்டி திரும்பி அதையே வந்து பேசின மாதிரி இருக்குது. ஸோ இருபத்தெட்டு தீர்மானங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? First of all
Vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. உண்மையிலேயே விஜயை வரவேற்கிறேன். தமிழ்நாட்டுக்கு ஒரு புது பார்ட்டி வந்திருக்காங்க. உண்மையிலேயே welcome to Vijay for the Tamil Nadu new era. The ரெண்டாயிரத்தி இருபத்தாறுடைய களத்தில் நடிகர் விஜயும் இறங்கியிருக்காரு. அவரோட மனப்பூர்வமாக வரவேற்கிறோம்.
very good. ம் ம்
களம் நல்லா இருக்குது, களம் ஆடலாம்.
ம்
தலைவர் annamalai இருபத்தி ஒம்போதாம் தேதி வந்துடுறாரு. வந்ததுக்கு பிறகு இன்னும் களம் சூடு பிடிக்கும்.
ஓகே.
மற்றபடி அவர் தீர்மானங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தீர்மானத்தை கேளுங்க, நான் ஒரு தீர்மானத்துக்கு என்னன்னு நம்ம பதில் சொல்லலாம். தீர்மானங்கிறது ஏற்கனவே திமுக, அதிமுக, பாஜக இதெல்லாம் ஏற்கனவே போட்ட தீர்மானங்களை அப்படியே காப்பி பண்ணி ஒரு சினிமா வடிவில் கொஞ்சம் மெருகேற்றி அதை மக்களுக்கு கொடுத்துருக்காரு.
ஏன்னா திரு எச் ராஜா அவர்கள் சொன்ன வார்த்தையை தான் நான் கேள்வி உங்ககிட்ட கேட்டது. ஸோ ஏன்னா இருபத்தெட்டு தீர்மானங்கள் தூசி தட்டி இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து வார்த்தையை சொல்லியிருக்காரு.
இல்லை, நீங்கள் அவங்களுக்கு அவருக்கு எழுதி கொடுத்தவங்களோ இல்லை அவர் எழுதப்பட்டதோ இல்லை புதுசாக எழுதுறதோ எப்படியோ சினிமா வசனமாக அதை அதை ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குங்கிறது தான் உண்மை. அதில் ஒன்றும் புதுசாக ஒன்றும் பா பார்க்கல.
ஓகே
புதுசாக பார்க்குறது என்னென்னா, அதை சினிமா ஸ்டைலில் மெருகேற்றி அது மக்களுக்கு காமிச்சிருக்காங்க.
ம்
நீங்கள் தீர்மானங்கள் கேளுங்க, நான் தீர்மானத்துக்கான என்னுடைய
இருமொழி கொள்கை அந்த விஷயத்தில் அவரும் வந்து திராவிட கட்சிகள் மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். ஏன்னா இருமொழி கொள்கையில் வந்து இருமொழி கொள்கைன்னு எடுத்தாலே பாஜக வந்து கோபம் வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, அவர் ஆக்சுவலாக விஜய்க்கு வந்து தமிழ்நாடை தாண்டி படங்கள்லாம் ஓட வேண்டாம்னு நினைக்கிறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம்
இருமொழி கொள்கை அப்படின்னு இருக்காருன்னா அப்போ நாட்டில் உள்ள எந்த மக்களும் என் படத்தை பார்க்காதீங்க, எனக்கு யாரும் ரசிகர்கள் வேண்டாம், எனக்கு ஆதரவு வேண்டாம் அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி வந்த படம்
அவர் டைரெக்டாக எந்த எந்த மொழிக்காரங்களையோ இல்லை எந்த மொழி சார்ந்த நபர்களையோ எதிர்க்கவே இல்லை சார். ஆனால் இருமொழி கொள்கை என்பது படிப்புக்காக ஆங்கிலம் என்பதும் tamil வந்து மற்ற விஷயங்களுக்கு tamil தான் முக்கியம் என்பதை ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்சிஸ்ட் பண்ணுறாரு.
சார், நீ நீ நீங்கள் ஒரு கொள்கையில் ஸ்ட்ராங்காக இருந்தால் எல்லாத்துலேயும் தான் அது பொருந்தும்.
ஓகே,
கொள்கைன்னு வந்துட்டிங்கன்னா இருமொழி கொள்கை தான் அப்படின்றீங்கன்னா பக்கத்தில் தெலுங்கு பேசுகிற மக்கள் வேண்டான்னு தானே அர்த்தம். ஒன்றும் வே கொள்கைன்னா எனக்கு tamil tamil வேணும், நாங்கள் bjp வந்து எல்லா மொழியும் வேணும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மொழி தான் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு எந்த மொழி வேணுமோ அதை படிங்க, பிடிக்கும் அப்படின்றோம்.
இந்தி திணிப்பு தான் இருக்கக்கூடாதுன்றதை அழுத்த திருத்தமாக தெளிவாக சொல்கிறாரே தவிர எந்த மொழி வேண்டான்ற வார்த்தைகள் வந்து எங்கேயும் ஒரு பிரதிபலிக்கல.
அது அது அதுதான் பூசி மெழுகிறது இருமொழி கொள்கை. ஏன் நீங்கள் அப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையானது, உங்களுக்கு மாணவர்களுக்கு என்ன பிடிக்குதோ, மக்களுக்கு என்ன பிடிக்குதோ நீங்கள் படிக்கிறேன்னா படிக்கலாம் அப்படின்னு சொல்லலாமே. ஏன் வந்து இருமொழி கொள்கை? அப்போ அதுக்கு தேவையே இல்லையே உங்களுக்கு. இருமொழிங்கிற வார்த்தைக்கு இடமே கிடையாது. நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாமே. இந்த ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. ஒரு படிக்கிற குழந்தைக்கு அது எதை படிக்கணுங்கிறது அது முடிவு பண்ணிக்க போகுது. அதுக்கு வருதா வரலையா அந்த குழந்தைங்களுக்கு தான் தெரிய போகுது. இப்போ நமக்கெல்லாம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. அது கிடச்சிருந்தா இன்னும் ரெண்டு லாங்குவேஜ் எக்ஸ்ட்ரா படிச்சிருந்தா இன்னும் உலக லெவலில் நம்ம சுற்றி வந்திருக்க முடியும். ஆனால் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. இப்போ நவோதயா பள்ளிகளுக்கு இந்த தம தமிழக அரசு இது வரைக்கும் இங்கே வந்து அப்ரூவலே கொடுக்கல. கொடுத்துருந்தாங்கன்னா பக்கத்தில் கடந்த வாரம் கூட நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரும்போது காரைக்கால் பகுதியில் வரும்போது நவோதயா பள்ளி பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு தானா தானாகவே ஒரு ஈர்ப்பு, அந்த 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 போர்டை பார்த்தோன்னே ஒரு ஈர்ப்பு இருக்குது. அந்த ஊர் மக்கள் வந்து கொடுத்து வச்சவங்க.
ஓகே,
நவோதயா பள்ளியில் எந்த செலவும் இல்லாமல் மத்திய அரசுடைய த திட்டத்தில் ஹிந்தியை படிக்க முடியுது, வேறு லாங்குவேஜ் படிக்க முடியுது, தமிழை படிக்க முடியுது, ஆங்கிலத்தை படிக்க முடியுது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து ஃபீஸே இல்லை சார்.
ஃபீஸும் கூட ரொம்ப கம்மி இல்லைங்களா?
இப்போ ஃபீஸ் கம்மிங்கிறதோட ஃபீஸே கிடையாதுங்க.
ஓகே,
அவ்வளோ அவ்வளோதான். ஒரு பத்து ரூபாயோ பன்னெண்டு ரூபாயோ வாங்குறாங்க, அவ்வளோதான் ஃபீஸ்.
அதுதான்
அது ஃபீஸ் அது ஒன்று இன்றைக்கி ஒரு டீ செலவு கூட கிடையாது.
மேக்ஸிமம் நாற்பத்தாறு ரூபாய் அவ்வளோதான் வருது வருஷத்துக்கான ஃபீஸு.
ஆமாம், அதனால் அது அது ஒரு ஃபீஸே கிடையாது உங்களுக்கு.
ஓகே
ஸோ நம்ம நாட்டில் அந்த மாதிரி ஒரு இது இது வந்து திமுக அரசாங்கமோ முன்னால் இருந்த அண்ணா திமுக அரசாங்கமோ நவோதயா பள்ளிகளை கொண்டு வரதுக்கு அவங்க முயற்சியே பண்ணல. இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய மாணவர்கள் இன்னும் ஆர்வமாக இன்னும் ப ப்ரைவேட் பள்ளிக்கூடங்களை போகிறத தாண்டி செலவே இல்லாமல் இன்னொரு மொழியை தேர்ந்தெடுத்து படித்து ஒரு இலவசமான ஒரு கல்வியை படிக்க முடியும். இன்றைக்கி நீட்டு மாதிரி ஒரு ஒரு எஜுகேஷன் பாலிசியில் ம மத்திய அரசு மற்ற மாநிலங்களுடைய காம்படேட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒன்று வாய்ப்பு நிறையா இருக்கும்.
ஓகே சார், இதில் நீங்கள் சொல்கிற விஷயங்களை ஏற்றுக்கிறோம் சார்.
இப்
ஆனால் திராவிட கட்சிகளோட நிலைப்பாடு என்பது நவோதயா பள்ளி வந்து உள்ளே கொண்டு வரக்கூடாதுன்ற எண்ணத்தை விட அதனால் வந்து மிச்ச விஷயங்களுக்கு பாதிப்பு ஏற்படும், தன்னோட தங்களுடைய கொள்கைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுருமோன்ற ஒரு விஷயத்தில்.
சார் உங்களுக்கு என்ன சார் கொள்கை? உங்களுக்கு வந்து மற்றவனுன்னா தமிழை தாண்டி வேறு எதுவும் அவனை புரிஞ்சிடக்கூடாது, மற்ற ஸ்டேட்டில் உள்ள மக்களோட பழகிடக்கூடாது, அவங்களுடைய பொருளாதாரத்தில் முன்னேறிடக்கூடாது. நீங்கள் இன்றைக்கி ஹிந்தி தெரிஞ்சு அப்படின்னீங்கன்னா இன்றைக்கி நம்மளுடைய பாரிஸில் பாருங்கள், ராஜஸ்தானில் இருக்கிறவங்க, குஜராத்தில் இருக்கிறவங்க, உத்தரப்பிரதேசில் இருக்கிறவங்க, பீகாரில் இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே வந்து இருக்காங்க, வியாபாரத்தில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்
நீங்கள் எலக்ட்ரிக்கல் குட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி இதில் ஃப்ளைவுட்ஸாக இருக்கட்டும், இல்லாத எல்லாம் மொத்த மொத்த பொருளுமே மேக்ஸிமம் மேக்ஸிமமான பொருட்கள் எல்லாமே வட இந்தியாவிலேருந்து நம்ம வர்ற பொருட்கள்லாம் அதோட மொத்த வியாபாரம் பண்ணுறது எல்லாமே வட இந்தியர்கள் தான் இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க.
சார், தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் இல்லாத இடமே கிடையாது சார். கண்டிப்பாக தொழில் எதுலேயும் கிடையாது, எல்லா தொழிலையும் இருக்காங்க. உண்மை.
அவங்க இன்னும் இன்னும் உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சு நல்ல லாங்குவேஜ் தெரிஞ்சுன்னா நீங்கள் அங்கேயே நேரடியாக போய் மொத்த கொள்முதல் பண்ணலாம். இப்போ இடைத்தரகர்கள் வச்சு தான் நீங்கள் வந்து அது ஒரு மார்ஜின் வச்சு தான் இங்கே வந்து மக்கள் கிடைக்கிது. நீங்கள் தெரிஞ்சு மொழி தெரிஞ்சிருந்துச்சுன்னா நேரடியாகவே போய் அதனுடைய வியாபாரிகிட்ட கொள்முதல் பண்ண முடியும்.
கொள்முதல் பண்ணலாம்.
உங்களுக்கு சீப்பான பொருளை ரேட்டில் கிடைக்கும். நான் ஒரு ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி குஜராத்தில் போயிருந்தபோது ஒரு நைட்டு டின்னர் ஒரு ஹோட்டலில் பார்க்கும்போது ஒரு ஒரு ஹோட்டல் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஒரு இன்னொருத்தர் வந்து தமிழ் பேசுகிறாரு. நான் அவர் பேசும்போது அப்புறம் எங்களுக்குள்ள ஒரு வேறு ஸ்டேட்டுக்கு போனதுனால தமிழுங்கிற ஒரு உணர்வோடு நான் அவங்கள்ட்ட பார்த்தோம்.
ஓகே
என்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கும்போது ஜீரகம் பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கதா அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே,
எப்படி இங்கே முடியுது அப்படின்னா எங்களுக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியும் அப்படின்னாங்க. விருதுநகர்லேருந்து ஒரு அண்ணாச்சி வந்திருந்தாங்க அப்படின்னு.
Very good.
So ஆனால் அவங்கள பார்த்தா அவங்கள தோற்றத்தை பார்த்தா அது ஒரு இப்போ ஹைலி எஜுகேட்டட் மாதிரி தெரியல. ஆனால் குஜராத்தி பேசுகிறாங்க, ஹிந்தி பேசுகிறாங்க, நல்லா அவங்க அந்த ஊரில் அந்த லாங்குவேஜில் பேசி அவங்க கூட ஒரு நெருக்கமாக பழகி இருக்கும்போது நமக்கு பார்த்தா பொறாமையாக இருந்தது. ஸோ எப்படி ஆச்சரியமாக இருக்கு.
ஆச்சரியம். ம் அதுவும் விருதுநகரில் இருந்து கொண்டு.
ஏன் விருதுநகர்லேருந்து குஜராத்தோடைய அகமதாபாத்தில் ஒரு ஹோட்டலில் நாங்கள் சாப்பிட போகும்போது அந்த மாதிரி நடந்த விஷயம் பார்க்கும்போது நமக்கு பூரிப்பாக இருந்துச்சு.
உண்மை.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இருந்தது வியாபாரம் இன்னும் பலமாக இருக்கும், மக்களுக்கு நல்ல பொருள் கிடைக்கும், அவங்களுக்கும் இன்னும் கம்மியாக கிடைக்கும்.
ரைட் சார், இப்போ அடுத்த கேள்வி, கவர்னர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என்ற நிலைப்பாட்டில் இருக்கார். அதுவும் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றாரு. ஏன்னா அது கவர்னர் என்றாலே பாஜக வந்து ரொம்பவே ஒரு கொதித்து எழுந்துக்கிறாங்க. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க?
பாஜக எதிர்க்கணுங்கிறதுக்கே கவர்னர் எதிர்க்கணும், ஏதோ ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
கவர்னர் நம்ம அரசியலமைப்பு சட்டத்துலேருந்து இன்னைய வரைக்கும் கவர்னர் எல்லா மாநிலங்களும் கவர்னர் தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
தேவையில்லை அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் தேவையில்லை அப்படின்னு நீங்கள் போட்டுகிட்டே இருக்கலாம். நாளைக்கு முதல்வரே வேண்டாம் அப்படிங்கன்னு கூட ஒரு தீர்மானத்தை எடுத்துகிட்டு வரலாம். முதல்வரே வேண்டாம், முதல்வர் இல்லாத முதல்வருக்கு நாங்கள் வேறு வேறு பேர் வச்சுக்கிறோம் அப்படின்னு கூட ஒரு ஏதோ ஒரு பேரை எடுத்துகிட்டு வரலாம் கவர்னர். இதெல்லாம் ஒரு அபத்தமான ஒரு செயலாக தான் பார்க்குறேன். இது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயற்குழு தீர்மானமாக எனக்கு அது தெரியல.
சரி சார், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாநில அரசால் நிர்ணயிக்கப்பட்ட இபி கட்டணமாகட்டும், பால் வரி, பால் உயர்வாக ஆகட்டும், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் உயர்வாகட்டும், இதெல்லாம் வந்து திரும்ப எடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை வைக்கிறாரு.
திரும்ப எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா மொத்தமாக எடுக்கிறதா குறைக்கணுன்றாரா, திரும்ப எடுக்கணுன்றாரா?
அதாவது விலை ஏற்றத்தை திரும்ப எடுக்கணும் அப்படின்றார்.
இது வரவேற்கக்கூடிய விஷயந்தான். இந்த திமுக அரசு அமைஞ்சதுலேருந்து எல்லா எல்லா வித ஒரு சொல்லியிருக்க மாதிரி எல்லாத்துலேயுமே விலையேற்றம் தான். பால் விலையேற்றம், க மின்சார விலையேற்றம், மின்சாரத்தை வந்து மாத கணக்கில் கொண்டு வருவோம் அப்படின்னாங்க.
ஆமாம்,
இன்னை வரைக்கும் அது கொண்டே வரல.
கிட்டத்தட்ட இரண்டு முறை விலையேற்றம் ஆயிடுச்சு. ம்,
ஒரு மாதத்துக்கு ஒரு திருப்பம் எடு எடுப்பேன், கரண்ட் ரீடிங் எடுப்போம் அப்படின்னாங்க.
ஆமாம்.
இன்னும் ரெண்டு மாதத்துல தான் இருக்குது. அதனால் உங்களுடைய வந்து ரேட்டு, த டேரிஃப் தான் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒழிஞ்சு நார்மலான பீப்புள் வந்து அது அஃபோர்டபுளாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அது உண்மையிலேயே அது கண்டிக்கத்தக்கது தான். த திமுக அரசு வந்து க கண்டித்து தீர்மானம் இயற்றியதுக்கு அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான்.
இதே மாதிரி இன்னொரு விஷயத்துலையும் சொல்லியிருக்காரு சார். அதாவது கவர்மெண்ட் சிஸ்டம், அரசு இயந்திரத்தில் செயல்படக்கூடிய கூடியவர்களுக்கு அரசியல் இயந்திரத்தால் எந்த வகையான அழுத்தம் தரக்கூடாது அப்படின்ற விஷயத்த ரொம்ப தீர்க்கமாக இது பண்ணியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
என்ன புதுசாக அரசியலுக்கு வராரு, ஏதாவது ஒன்று சொல்லி ஆகணும். அரசியல்வாதி அரசு இன்றைக்கி தான் அரசியல்வாதி, நாளைக்கு வந்து அரசு ஆள போகிறவங்க அரசியல்வாதியாக இருக்கிறவங்க தான் நாளைக்கு ஆள போகிறாங்க.
கண்டிப்பாக.
நீங்கள் ஆளுங்கட்சி, இந்த இங்கே ஆளுங்கட்சிங்கிற ஒரு ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து எப்பொழுதுமே இருக்கும்.
அப்படி இல்லை சார். இப்போ கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், கார்பரேஷன் ஆகட்டும், இதர டிபார்ட்மெண்ட், காவல்துறை ஆகட்டும், ரெவன்யூ, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா, அதாவது அரசியல் இயந்திர சார்ந்தவர்கள் யாராச்சும் எம்எல்ஏவோ மினிஸ்டர்ஸோ இல்லை எம்பியோ ப்ரெஷர் கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக வந்து செவிசாச்சு அவங்களுக்கு ஃபேவரப் பண்ணி கொடுக்குறாங்க.
இல்லை, அதுதான் இது
அதில் வந்து இவர் சிஸ்டமேட்டிக்காக யாரோட இன்டர்ஃபரன்ஸும் இருக்கக்கூடாது, ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் கொண்டு வர்றாரு.
அதுதான் சார். புதுசாக அரசியலுக்கு வர்றவங்க ஏதாவது சொல்லணும் இல்லையா?
ஓகே,
இது ந நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அது சாத்தியம் இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு அரசியல்வாதியாக இருந்து நாளைக்கு ஒரு ஒரு எம்எல்ஏ ஆகிறோம், நாளைக்கு நம்மளை தொகுதியை சார்ந்தவங்க நாலு பேர் நம்மள்கிட்ட வருவாங்க, எனக்கு இந்த கோரிக்கை அப்படின்னு கேட்பாங்க. நம்ம யார்கிட்ட பேச முடியும்?
ஆஃபீஸர் ஆஃபீஸர்ஸ் கிட்ட தான் பேச முடியும்.
ஆஃபீஸர்கிட்ட தான் பேச முடியும். ஆஃபீஸர்கிட்ட பேசினா தான் அந்த கோரிக்கை வந்து மக்களுக்கு நடக்கும். இது உண்மையிலேயே ஒரு தவறான முடிவு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அவருடைய சொன்ன இங்கே விதம் வேணா நியாயமாக அவர் பட்டிருக்கலாம். அது வந்து இந்த லஞ்ச லாவண்யங்களுக்கு இடம் கொடுக்காம அப்போ நிச்சயமாக சாத்தியக்கூறு இல்லை.
சாத்தியக்கூறு இல்லைன்னு சொல்ல வரீங்களா இந்த விஷயங்கள்?
அதாவது ஒரு சாதாரண மனிதன் தான் ஒரு அரசியல் கட்சியில் உறுப்பினராகி அவன் ஒரு நாளைக்கு ஒரு எம்எல்ஏ ஆகிறான். எம்எல்ஏ ஆனதுக்கு பிறகு அந்த தொகுதி மக்களுக்கு அவனால் செய்ய வேண்டிய விஷயங்கள், கடமைகள் நிறைய இருக்குது.
ம்,
அப்போ தொகுதி மக்கள் யார்கிட்ட எம்எல்ஏட்ட தான் கேட்பாங்க. கீழே வந்து கட்சிக்காரங்க, நம்ம இன்னைக்கு எம்எல்ஏ ஆயிருக்கலாம், அரசு பதவிக்கு வந்திருக்கலாம், கீழே இருக்கிறவங்க அரசியல்வாதிகள் தான் இருப்பாங்க, நம்மளுடைய சக தோழர்கள் தான் அரசியல்வாதியாக இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு தேவை, ஒரு ஒரு இடத்துல ஒரு தேவை இருக்குன்னா அவங்க யார்கிட்ட கேட்பாங்க? எம்எல்ஏட்ட தான் கேட்பாங்க. தெரிஞ்சவர்கள் மூலம் வருவாங்க.
ஆப்வியஸ்.
அப்போ நாம யார்கிட்ட பேச முடியும்? நம்மளுக்கு மேலே உள்ள அதிகாரிகள்கிட்ட, கலெக்டர்கிட்ட பேச முடியும், பிடிஓட்ட பேச முடியும், தாசில்தார்கிட்ட பேச முடியும். அவங்களுக்கு தே தேவையான விஷயங்கள் அந்த மாதிரி முயற்சி பண்ணால் தான் அதுக்கு மக்களுக்கு ஈஸியாக போய் கிடைக்கும். ஆனால் இந்த இடத்துல ஒரு சொல்ல வேண்டிய விஷயங்கள் வந்து லஞ்ச லாவண்யம் இல்லாமல் மக்களுக்கு வந்து கோரிக்கைகளும் பணம் வாங்காமல் நீங்கள் பண்ணுங்கள்.
ம், அதுதான் சார் அவர் சொல்ல வர்றார். லஞ்சம் இது மூலயமா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் ஆகுன்ற எண்ணம் தான் அவர்.
நீங்கள் லஞ்சம் ஆ அது அந்த எண்ணமாக இருந்துச்சுன்னா அது வரவேற்கத்தக்க எண்ணம் எண்ணம் தான்.
கண்டிப்பாக.
ஆனால் சொல்லக்கூடிய விதம் தப்பு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
சரி சார், இதில் இன்னொரு தீர்மானம் வந்து வரவேற்கத்தக்க தீர்மானமாக நம்ம பார்க்குறோம். பெண்களை முன்னிறுத்தி தான் இனி வந்து அரசியல் நடத்துகின்ற வார்த்தையை சொன்னது மட்டுமல்லாமல் பெண்களுக்கு ஈக்குவல், அதாவது ஒதுக்கீடு என்பது ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்சிஸ்ட் பண்ணுறாரு. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது வரைக்கும் முப்பத்தி மூணு பர்சன்ட் மகளிர் இடஒதுக்கீடு
ஜெயலலிதா அம்மா வந்து சாங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க முப்பத்தி மூணு சதவீதம்.
பார்லிமெண்ட்டில் நம்ம சாங்ஷன் பண்ணல,
அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் தான் ஜெயலலிதா அம்மா சாங்ஷன் பண்ணதுக்கப்புறம் தான் எல்லாமே எல்லா இடத்துலையும் இதுவாச்சு.
எல்லா இடத்துலையும் வந்தது. நம்ம பார்லிமெண்ட்லேயும் நம்ம வந்து அந்த இடஒதுக்கீட்டை ப சட்டத்தை பாஸ் பண்ணியிருக்கோம். நீண்ட
இவர் ஆனால் ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்கிறார் இவர்.
வரவேற்கத்தக்கது தான். மகளிருக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஃபிஃப்டி பர்சன்ட் தாராளமாக கொடுக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கலாம்.
ம்
மகளிருக்கு முன்னிறுத்திப்படுத்தி அரசியல் பண்ணுறது நல்ல அரசியல் தான், வரவேற்கத்தக்கது. மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள். மகளிர் இல்லாமல் எதுவுமே இல்லை.
கண்டிப்பாக.
சரி சரிசமமாக பெண்கள் இருக்காங்க. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை அரசியல் பண்ணணுமா இல்லை ஆக்கப்பூர்வமாக உள்ள நீங்கள் எதில் எடுத்துகிட்டு வந்தாலும் அதை வரவேற்கத்தக்க விஷயம் தான் ஒழிஞ்சு அதுக்கான மாற்று கருத்து எதுவுமே இருக்க முடியாது.
அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, காட்டு பரப்பளவு வந்து இன்க்ரீஸ் செய்யப்படும் அப்படின்ற வார்த்தையை வந்து அது இன்க்ரீஸ் செய்யணும் அப்படின்ற விஷயத்தில் ஃபோக்கஸ்டாக பண்ணணும். இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல்வாதியும் தமிழ்நாட்டில் சொல்லாத ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏனென்றால் இப்போ இருக்க நீர்நிலைகள் எல்லாம் ஆக்கிரமிச்சு தான் அப்பார்ட்மெண்ட்ஸு, ஃப்ளாட்ஸ் எல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் சூழலில் காட்டோட பரப்பளவு வந்து இன்க்ரீஸ் செய்யணும் அப்படின்ற வார்த்தையை வந்து புதுசாக வைக்கிறார் திரு விஜய் அவர்கள். இது எப்படி பார்க்குறீங்க சார்?
ஜியாலஜிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறது தெரியல. நம்மளுடைய இடப்பரப்பளவு எவ்வளவு, காடு எவ்வளவு, நிலம் எவ்வளவு, நிலப்பரப்பு எவ்வளவு, கடல் வளம் எவ்வளவு, நீர் வளம் எவ்வளவு, நில வளம் எவ்வளவு அப்படின்னு ஜியாலஜிக்கல் ரிப்போர்ட் என் கையில் இல்லை.
ம்
எந்த இடத்துல அது பாசிபிள் இருக்குது, தரிசு நிலங்களில் நீங்கள் அதை பண்ண முடியுமா?
மாவட்ட வாரியாக வித்தியாசப்படும்.
நிச்சயமாக அது மிக வித்தியாசப்படும். மலை மலை சார்ந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா காடுகள் வளர்க்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய. நீங்கள் கொடைக்கானல் மலைக்கு போனீங்கன்னா இயற்கையாகவே அந்த மலை வளங்கள் அங்கே காடுகள் இருக்கும்.
ஆமாம், பெருசு. ம்
அங்கே நீங்கள் எக்ஸ்ட்ரா மரங்கள் நட்டால் கூட ஒன்றும் தப்பு கிடையாது. இதே நீங்கள் வந்து கூடுவாஞ்சேரியில் தாண்டி நீங்கள் கட்
சார், இப்போ கொடைக்கானலில் ஃபார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறாங்க. அது அங்கே போனாலே நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னா ரிசார்ட்டாக மாறி போயிருக்கு, நிறைய காட்டேஜ் வந்திருக்கு.
அது கா அது இங்கே இருக்கிற ஆளு ஆளும் வர்க்கம் அவங்க வந்து அதோடைய இயற்கை வளங்களை அழிச்சிட்டு ரிசார்ட் கட்டி அந்த மாதிரி எத்தனையோ கோர்ட்டுகளில் வழக்குகள்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ கொடைக்கானலில் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்கன்னா பண்ணலாம், நிறைய வாய்ப்பு இருக்குது. ஊட்டியில் பண்ணலாம், மலை சார்ந்த பிரதேசங்களில் நிறைய பண்ணலாம். கூடுவாஞ்சேரியில் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப க கஷ்டமான காரியம்.
சார், இப்போ இண்டஸ்ட்ரியாக மாறிட்டு வருது இருக்குல்ல, ஃபுல் அண்ட் ஃபுல்.
எல்லா எல்லா எல்லாரும் அது இண்ட இண்டஸ்ட்ரி வந்து டெவலப் ஆகிட்டு இருக்குது. அதனால் இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறது புள்ளி விவரம் நம்மள்கிட்ட இல்லை. அதுக்கான அந்த புள்ளி விவரங்கள் அது இரு இருந்துச்சுன்னா கா காடுகள் வளப்படுத்துறது மூலமாக இயற்கை வளங்கள் வளமாகும் அப்படிங்கிறதுல மா நல்ல கருத்து தான், நல்ல வரவேற்கத்தக்க விஷயந்தான் அது.
ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விஷயங்கள் வந்து விஜய் அவர்கள் தீர்மானத்தில் உடன்பாடு இல்லாத மாதிரி சொன்னீங்க. இப்போ லைட்டாக அடுத்த மூணு வந்து கொஞ்சம் ஃபேவராக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க.
இல்லை சார், நல்ல விஷயங்களை வரவேற்கணும்.
கரெக்ட்.
நல்ல விஷயம், அவர் க கட்சிக்கு வந்திருக்கார் அப்படிங்கிறதே நல்ல விஷயந்தான். அதை நான் வரவேற்க தான் செஞ்சுருக்கேன்.
ஓகே
முதல்ல அதுவே ஒரு வரவேற்பான விஷயந்தான். காம்படிஷன், ஆரோக்கியமான காம்படிஷன் இருந்தால் தான் நாம் யார் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்க முடியும்.
ஓகே.
மக்கள்கிட்ட நம்ம அதுக்கான மக்கள் வந்து அப்போ தான் சீர்தூக்கி பார்க்க முடியும் யார் நல்லவங்க அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஒரு விஜய் மாதிரி ஆட்களில் வரும்போது தான் மக்களுக்கு உண்மையான சேவை செய்யக்கூடியவங்க யார் அப்படிங்கிறது நாட்டு மக்களுக்கு தெரிய வரும்.
இன்னொன்று சார், இதில் இவர் விஜய் அவர்கள் சொன்ன விஷயத்தில் மது விலக்குன்ற விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட டேட் இல்லை டைம் அனௌன்ஸ் பண்ணி இதை வந்து சீக்கிரமாக வந்து கடைகளில் மூடுற வழியை பாருங்கள் அப்படின்ற விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பிளண்ட்டாகவும் சொல்கிறாரு.
ஏன்னா இது இப்போ ரீசெண்டாக கூட திருமாவளவன் அவர்கள் மதுவிலக்கு மாநாடுன்ற ஒரு மிகப்பெரிய நாடகத்தை தம் இந்த தமிழ்நாடு லெவலில் கொண்டு வந்தார். அதுக்கு அடுத்தபடியாக விஜயோட இந்த ஒரு விஷயம் வந்து உண்மையிலே பேசும் பொருளாக இருக்குது. அவர் அனௌன்ஸ் பண்ண அந்த தீர்மானம் டேட்லேருந்து இன்னி வரைக்கும் எல்லாத்துலேயும் பேசுகிறாங்க, பரவாயில்ல இவர் டேட் சொல்லி மூட சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு. இதனால் வந்து இந்த லஞ்ச இந்த கஞ்சா கலாச்சாரமும் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும் அப்படின்ன மாதிரி சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க, மா திருமாவளவன் அவர்கள் நாடகம் நடத்தி மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு நீங்கள் பேச்சிலேயே சொன்னீங்க அப்படிங்கிறது எது பட்டவர்த்தனமாக தெரிஞ்சது தான்.
ஆமாம்
இதுக்கு விஜய் அவர்கள் சொன்னது பார்த்திங்கன்னா, தலைவர் annamalai அவர்களுடைய பேட்டி, நம்மளுடைய இன்டலெக்சுவல் செல்லு வந்து டி நகரில் ஒரு மீட்டிங்கில் வந்து தலைவர் வந்து ரொம்ப விரிவான ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
அந்த அறிக்கையை வந்து தலைவர் நல்லா படிச்சிருப்பார், யார் விஜய் நல்லா படிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். அதோடைய விளக்கத்தை இவர் ஒரு மாற்றி சொல்கிறார் அப்படின்னு. ஏற்கனவே எங்களுடைய தலைவர் annamalai அவர்கள் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு வந்து உடனடியாக மூட முடியாது, படிப்படியாக மூடப்படும், எப்படியெல்லாம் மூடலாம், டி அடிக்ஷன் சென்டர் வந்து எப்போ மூடப்படும், அவங்களுக்கு எப்படி அதுக்கு மாற்று ஏற்பாடு என்ன அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் இன்டலெக்சுவல் மீட்டிங்கில் வந்து இப்போ சொல்லியிருக்காரு.
படிப்படியாக அப்படி. ம் ஆமாம்,
அது தமிழக மக்கள் எல்லாருமே இந்த நிறைவாக
கல் இறக்குமதி பற்றி சொல்லியிருக்காரு. இதுக்கு அல்டர்னேட் ஆப்ஷனாக கல்லை வந்து எப்படி கொண்டு வரலான்னு சொன்னார்.
தெரிஞ்சிருக்காங்க. அதில் விஜயும் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ஒரு பிரதிபலிப்பாக நம்ம சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகே,
நிச்சயமாக மதுவிலக்கு தேவை அப்படிங்கிறது தான் bjpயோட கொள்கை. மது இல்லாத தமிழகம் இருந்தால் மாணவர் சமுதாயமாக இருக்கட்டும், எந்த சமுதாயமாக இருந்தாலும் மது இல்லாத தமிழகமாக இருந்துச்சுன்னா அடுத்த சமுதாயம் வந்து ஆரோக்கியமான சமுதாயமாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது.
சரி.
நீங்கள் விஜய் இதை வரவேற்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அண்ணாமலையோட கொள்கையை அவர் ஆதரிக்கிறார் அப்படிங்கிறத நான் அதை எடுத்துக்கிறேன்.
ஓ, இது வந்து bjpக்கு ஃபேவர் சொல்ல வரீங்க இல்லை?
ஆ இல்லை இல்லை, தலைவர் annamalai அவர்கள் சொன்னது அப்படியே தான் இவர் அங்கே பேசியிருக்காரு. இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
வழிமறிஞ்சிருக்காரு.
அவரை தலைவர் வர வலியுறுத்துறாரு, நான் தலைவருடைய பின்பற்றி வராரு அப்படிங்கும்போது நாங்கள் அதை வரவேற்க தான் செய்கிறோம்.
சார், அடுத்தபடியாக வந்து மதசார்பற்ற சமூக நீதி கொள்கை அப்படின்ற விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாக வந்து இவர் பறைசாற்றுறார். ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக விஜயோட விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா மதத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்ற விஷயத்துலையும் கரெக்டாக இருக்கார். அட் the same time Periyarism பிடிச்சிருக்கு, ஆனால் பெ பெரியாரோட கடவுள் மறுப்பு போராட்டம் இல்லைன்ற விஷயம் தெளிவாக இருக்கார். ஸோ அதே மாதிரி இந்த ஒரு சமூக நீதி அப்படின்னு வரும்போது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக விஷயத்தை தீர்மானமாக நிறைவேற்றிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறவங்க சமூக நீதின்னு சொல்லாமல் நீங்கள் பண்ண முடியாது. சமூக நீதி எல்லாருக்கும் எல்லாம் தான்.
ஓகே,
இப்போ bjp வந்து எண்பது கோடி பேருக்கு இலவச அரிசி திட்டங்களை தொடர்ந்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இன்னை வரைக்கும் உள்ளது எண்பது கோடி பேருக்கு இலவச அரிசியை தொடங்கிட்டு.
ஆமாம்,
இந்த இலவச அரிசி நம்ம சொல்லும்போது இதில் ஹிந்து யார், முஸ்லீம் யார், பார்சி யார், கிறிஸ்டின் யார் அப்படின்னு நம்ம எதுவும் பார்க்க முடியாது.
அப்படி பார்க்க முடியாது சார். ஒரு நாடு நாட்டு மக்கள் வரும்போது ஈக்குவலாக தான்.
நாட்டு மக்கள் அப்படிங்கிறது எல்லாமே இல்லை.
ஆமாம்,
எந்த எந்த நலத்திட்டங்களாக இருக்கட்டும், ஒரு சப்சிடியாக இருக்கட்டும், ஒரு கேஸ் திட்டமாக இருக்கட்டும், ஆயுஷ்மான் பாரத் திட்டமாக இருக்கட்டும், எந்த திட்டமாக இருந்தாலும் மக்கள் அப்படின்னு வந்துட்டால் பொதுவானவங்க தான்.
அப்போ மதசார்பற்ற சமூக நீதி அப்படின்ற விஷயத்தை வரும்போது bjp பார்த்தா இவர் சொல்லியிருக்காருன்னு சொல்ல வரீங்களா?
ஓட்டு போட்டவங்க நான் bjp பார்த்து சொல்கிறார் அப்படிங்கிறத நான் சொல்ல வரல.
சரி,
மதசார்பற்றது அப்படிங்கிறதுனாலே நீங்கள் பொதுவானவங்களுக்கு வந்தாலே அது மதசார்பற்றது தான்.
நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக ஒரு ஒரு உருவெடுத்து வர்றீங்க, ஒரு செயல்படுறீங்க அப்படின்னீங்கனாலே அது பொதுவானது தான் இருக்க முடிஞ்சு அது மதசார்பற்றதுங்கிறது நீங்கள் சொல்லி தான் தெரியணுங்கிற அவசியம் இல்லை. இது எதுக்கு இது ஒரு கொள்கையாக, இது ஒரு விளக்கமாக, இது ஒரு அது தீர்மானமாக எடுத்துகிட்டு வரீங்க அப்படி இல்லை. இதுக்கு முன்னாடி அது மாதிரி ஏதாவது ஒரு செயல் இருக்கா, நடந்திருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லலாம். நீங்கள் இப்போ எஸ்டிபிஐ மாநாடு இருக்குது, அங்கே பண்ணீங்கன்னா அவங்க ஒன்லி முஸ்லீம்களுக்கு மட்டும் தான் படுத்துகிறாங்க. ஆனால் bjp நீங்கள் பண்ணீங்கன்னா அனைத்து பிரதிநிதிகளும் நம்ம இங்கே இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ நீங்கள் சொல்ல வேண்டியது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ம முஸ்லீமில் பண்ணுறவங்களுக்கு மட்டும் வேணால் நீங்கள் மதசார்பற்ற அப்படிங்கிறத நீங்கள் வந்து வலியுறுத்தல முடிஞ்சு மற்ற கட்சிகளுக்கு இது பொருந்தாது, இந்த தீர்மானமே தவறு அப்படிங்கிறதா நினைக்கிறேன். மதசார்பற்றங்கிறதே நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை ஒரு கோரிக்கையை வைக்கிறதே மிகப்பெரிய தவறு. ஏன்னா இது யாருக்கு பொருந்தும்? யா இது யா இது நீங்கள் அரசியல் கட்சி எந்த கட்சியாக இருந்தாலுமே சரி, அது திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலுமே அவங்க ஒரு அரசியலமைப்புல உள்ளே வர்றாங்கனாலே அவங்க பொதுவானவங்க தான், எல்லாருக்குமே தான் செய்ய முடியும். இவங்களுக்கு செய்கிறேன் இவங்களுக்கு செய்யலை அப்படின்லாம் இருக்காது. அப்படி அவங்க சொல்லவும் முடியாது. அப்போ இந்த ஒரு கோரிக்கையே தப்பு அப்படிங்கிறதா சொல்ல வரேன்.
உண்மை.
இது ஒரு தீர்மானங்கிறதே எடுத்துகிட்டு வந்ததே வேஸ்ட்டு. அவருக்கு அந்த அளவுக்கு புரிதல் இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
இல்லை, ஒருவேளை அவருக்கு எழுதி கொடுத்தவங்க தவறாக எழுதி கொடுத்துருக்காங்க.
எழுதி கொடுத்தவங்க அது எழுதி கொடுத்தவங்க இது டிஃபால்ட்டாக அப்படி ஒரு இந்த காப்பி பேஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது.
ஓகே,
இந்த இந்த இதை எடுத்து அப்படியே பேஸ்ட் பண்ணுறது நமக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது இந்த மதசார்பற்ற மதசார்பற்ற அப்படியே பேசி பேசி அவங்களுக்கு பழக்கமாகி செக்குலரிசம் பேசி இன்றைக்கி அது ஒரு காப்பி பேஸ்டாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரி சார். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, இப்போது ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் மருத்துவம் விஷயம் பொறுத்த வரைக்கும் சுயமாக அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கல்வித்துறைக்கும் வந்து சுய அதிகாரம் கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்த வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக விஜய் அவர்கள், ஏன்னா இதே வந்து திராவிட கட்சியை சேர்ந்த திமுக இந்த விஷயத்த டே ஒன்லேருந்து இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி திரு விஜய் அவர்களும் இந்த விஷயத்தில் மாநில கட்சிக்கு கண்டிப்பாக தன்னாட்சி அதிகாரம் கொடுக்கணும் கல்வித்துறைக்கு மட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
எனக்கு தெரிஞ்சு கல்வியோட நிலை வந்து இந்திய மாணவர்கள் எல்லாமே ஒரு ஒன்றா இருந்தால் தான் சார் ஒரே சிந்தனை ஒரே நாடாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் நாம் வந்து இன்றைக்கி டென்த்து வரைக்கும் ப்ளஸ் டூ வரைக்கும் இங்கே முடிக்க முடிக்கிறோம். காலேஜ் வேறு ஸ்டேட்டில் போகிறோம், ஹையர் ஸ்டடீஸ் ஃபாரினுக்கு கூட நம்ம படிக்கிறோம், இல்லை மற்ற ஸ்டேட்டுக்கு போகிறோம்.
ம்,
நீங்கள் பாடத்திட்டங்கள் ஒன்றா இருந்தால் தான் அறிவு அந்த சிந்தனைகள் ஒன்றா இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
அந்த ஸ்டாண்டர்ட் கரெக்டாக இருக்கும்னு சொல்ல வரீங்க.
ஸ்டாண்டர்டு கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு இப்போ கூட நீட்டுக்கு பிரச்சனை சொல்கிறாங்க, ஏன் நார்த்தில் உள்ளவங்க வந்து நல்லா படிக்கிறாங்க, இங்கே படிக்கல அப்படின்னு. நம்ம பாடத்திட்டம் வேறு, அவங்க பாடத்திட்டம் வேறு. இந்த பாடத்திட்டங்கள்லாம் மாறி இங்கே ஸ்டேட் போர்டு, அவங்க ஒரு சிபிஎஸ்சி போர்டு, இல்லை அந்த அந்த ஸ்டேட்டில் வேறு மாதிரி இருக்குது அப்படின்றாங்க.
உண்மையாக.
இந்த பாடத்திட்டங்கள்லாம் ஒன்றா இருந்தால் எதிர்காலத்தில் ஒரே சிந்தனை ஒரே மாதிரி ஒரு அறிவு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. அதனால் இந்த மாநில க ப திட்டங்கிறதுல ஒரு அரசியல் பேசுகிறது அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும். முடிஞ்சு இது ஒரு ஆக்கப்பூர்வமானதாக நான் பார்க்கல.
சரி சார், இது உங்களோட பார்வையாக இருக்கலாம். பட் ஆனால் இன்னொரு விஷயம் வந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை விடுதலைக்காக போராடின வீரர்கள் அனைவருக்கும் வந்து தனியாக ஒரு ஒரு ஆடிட்டோரியம் வந்து தமிழ்நாட்டில் கட்டி அது ரிலேட்டடாக வந்து மக்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய மக்கள் மட்டும் வருங்கால தமிழர்களுக்கு ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் ஒரு பாட்டு ஒரு புதுசாக ஒரு விஷயங்கள் சொல்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அதை புதுக்கட்சி தொடங்கியிருக்காரு, புதிய விஷயங்களை எடுக்கணும் அப்படின்னு, புதிய சிந்தனை அப்படின்னு சொல்கிறாரு. இது விட விடுதலை போராட்ட வீரர்களுக்கு மணிமண்டபம் அமைக்கிறதுங்கிறது ஒவ்வொரு கட்சிக்கும் இப்போ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
அவர் மணிமண்டபம் சொல்ல ஆடிட்டோரியம் சொன்ன மாதிரி வச்சு அதுக்கான பேர் அருங்காட்சி அருங்காட்சியகம் சரி
அது மணிமண்டபத்துக்கு பதிலாக ஆடிட்டோரியம், பேர் வேறு, புதிய அருங்காட்சியகம், பழைய முந்தை புதிய கல் அப்படிங்கிற மாதிரி இது அருங்காட்சியகத்துக்கு பதிலாக ம மணிமண்டபத்துக்கு பதிலாக அருங்காட்சியகம் அந்த மாதிரி சொ சொல்லிக்கலாம்.
அருங்காட்சியகம். ம்
இப்போ திமுக வந்து இப்போ ஒரு ஒரு இடத்துலையும் நூலகம், கலைஞர் நூலகம் அப்படிங்கிற ஒன்று ஆரம்பித்து மாவட்ட வாரியாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், இப்போ மாவட்டம் வாரியாக திறக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அது நல்ல விஷயம் தானே சார் உண்மையிலே?
அவங்களுக்கு க கட்சிக்காரங்களுக்கு நல்ல விஷயம் அப்படின்னு தானே சொல்ல வரீங்க.
இல்லை பொதுமக்கள் சார், நூலகம் என்பது ஒரு ஆமாம் கண்டிப்பாக
அறிவு சார்ந்த விஷயம் தான் நூலகம் என்பது. பொதுவானது, கலைஞர் பேர் இல்லாமல் நீங்கள் வந்து பொது நூலகம் அப்படின்னீங்கன்னா உண்மையிலேயே நல்ல விஷயம் தான். ஏன் இந்த கலைஞர் பேரை தவிர நாட்டில் அந்த கட்சியில் உழைச்சவங்க வேறு யாரும் இல்லையா, இல்லை அந்த தேசத்துக்காக உழைச்சவங்க இல்லையா? அவங்கவுங்க பேர் அந்தந்த மாவட்டத்தில் ஒரு தலை சிறந்த விடுதலை போராட்ட வீரர்கள் பேரை சூட்டலாம். அந்த மாதிரி வச்சுருந்தா வரவேற்கத்தக்க விஷயம் தான்.
நல்ல விஷயம் சார். பாஜக சார்பாக நீங்கள் ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்துருக்கலாம் இல்லையா சார் இந்த மாதிரி?
நிச்சயமாக நிச்சயமாக கொடுக்கலாங்க. தலைவரோட தலைவரோட அனுமதியோட
அது ஏன்னா இப்போது நீங்கள் சொன்ன கருத்து ரொம்ப வேலிடான கருத்து. அந்த மாவட்டம் மாதிரி அந்த மாவட்டம் சேர்ந்த நபரோட பெயர் வச்சு அந்த நூலகம் வைக்கலாம்.
அந்த மாவட்டத்துக்கான பாடுபட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள்
ஆனால் இப்போது திமுக வந்து நூற்றாண்டை கொண்டாடிட்டு இருக்கு, கலைஞரோட நூற்றாண்டு கொண்டாடுறதா எல்லா இடத்துலையும் அந்த பேர் வைக்கிறாங்களோ?
இல்லை இல்லை கலைஞர் கலை கலைஞர் மட்டும்தான் அந்த நாட்டுக்காக பாராட்டுருக்கோம். ஒவ்வொருத்துக்குமே பாராட்டம் இருக்குது. நீங்கள் மதுரையில் வச்சுருக்கீங்க கலைஞர், அதில் கோட்டூர்புரத்தில் வச்சுருக்கீங்க, பரவாயில்ல.
ம்
இப்போ கோயம்புத்தூரில் ஒன்று அடிக்கல் நாட்டியிருக்காரு. இப்போ ஒரு ஒரு விட அடுத்தது திருச்சியில் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
அந்தந்த திரு திருச்சிக்கு வந்து தீரன் சின்னமலையோட பேரை சுட்டலாம். ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஒரு புகழ்பெற்ற சுதந்திர போராட்ட வீரர்கள் அந்த தேசத்துக்காக, அந்த நாட்டுக்காக, அந்த மாவட்டத்துக்காக பாரா போராடின வீரர்களோட பேரை சுட்டினா நல்லாயிருக்கும்.
சரி சார். சார் ரொம்ப நன்றி. உங்கள் பிஸ்னஸ் ஸ்கூலில் நம்ம ஸ்டூடியோவுக்கு வந்து இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்ததுக்கு. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சந்திக்கலாம் சார்.
நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.